செய்தி சென்னையில் ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு 360 ரூபாய் உயர்ந்து 71,800க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி வணக்கம். தற்போது சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்றைய நிலவரம் என்ன, முழு விவரங்கள்?
வணக்கம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை மேலும் உயர்வை சந்தித்திருக்கிறது. தங்கம் ஒரு கிராமை பொறுத்தவரையில் 8,975 ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் 71,800 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நேற்றைய விலையை காட்டிலும் சவரனுக்கு 360 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அதே போன்று வெள்ளியின் விலையும் உயர்வை சந்தித்திருக்கிறது. நேற்று ஒரு கிராம் வெள்ளி 111 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் இன்று கிராமிற்கு 1 ரூபாய் உயர்ந்து 112 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த சில வாரங்களாக தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வந்த நிலையில் நேற்று முதல் தங்கத்தின் விலை என்பது தொடர்ச்சியாக உயர்வை சந்தித்திருக்கிறது. நேற்று மற்றும் இன்று ஆகிய 2 நாட்களை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் சவரன் 2000 ரூபாய்க்கு மேல் உயர்ந்திருக்கிறது. அந்த வகையில் தான் சென்னையில் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் 8,975 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 71,800 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.